அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் 5வது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஆவணி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை சூரிய பகவான் சிம்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆவணி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாயும், சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி மாதம் 6ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி ஆவணி மாதம் 19ஆம் தேதி சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆவணி மாதம் 12ஆம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். கன்னிராசியில் கேது, ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த ஆவணி மாதம் 9 நவகிரகங்களும் நட்சத்திர சாரம் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டதை எல்லாமே நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. எல்லாத்துக்குமே ஆசைப்படலாம். ஆவணி மாத கோச்சார பொது பலன் காணும்போது இந்த மாதம் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் தங்கம், வெள்ளி விலை சற்று எதிர்பாராமல் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புண்டு. இந்த மாதம் உணவுப் பொருட்கள் கத்திரிக்காய், தக்காளி உணவுப் பொருட்களுடைய விலை சற்று கூடுதலாக உயரும். வண்டி வாகன கனரா தொழில் இந்த மாதம் வளர்ச்சி அடையும். ரியல் எஸ்டேட் தொழிலிலிருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதம் குறையும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிரன் சிம்ம ராசியில் சனிச்செவ்வாய் 2 கிரக பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசியில் சுக்கிரன் வரும்போது மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழியக்கூடிய வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேருவார். பெரும்பாலும் மழை அளவு சற்று குறையும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்றால், ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் குருவை எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் ஐந்தாவது வீட்டிலே தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது பெற்ற பிள்ளைகளால் தொல்லைகள் ஏற்படும், விரோதிகளால் கொஞ்சம் இடையூறு பிரச்சனைகள் ஏற்படும், கோபம் அதிகமாக வரும். அதனால் பயம், பதற்றம், நோய் நொடி தொந்தரவுலாம் ஏற்படும். நாம் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி அமையாது. செவ்வாய் சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது குருவும் செவ்வாயும் ஒரே நட்சத்திர பாதையில் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை மகர ராசி என்பவர்களுக்கு குரு செவ்வாய் ஒரே நட்சத்திர பாதையில் ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்த்தா வரன் செட் ஆகும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். புதிய வீடு, புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில், ஆட்கள் பற்றாக்குறை நிவர்த்தி ஆகும். உயர்கல்வியில் தடை இருக்காது. உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியும் தைரியம் தன்னம்பிக்கையும் மகர ராசி என்பதற்கு ஏற்படுத்த போகிறது. ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை செவ்வாய் சனி பார்வையில் சூரியன் சுக்கிரன் கூட்டணி. தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி செவ்வாய் சனி பார்வையில் அமரும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரை சிம்ம ராசியில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். மகர ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டமம். கொடுத்த பணம் திரும்ப வரும். அரசு காரியங்கள் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி உண்டு. மகர ராசிக்கு சூரியன் அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது பெரும்பாலும் மகர ராசி என்பதற்கு நோய் நொடி தொந்தரவுகள் குறைவு. மகர ராசியில் பிறந்தவர்கள் வயது ஏற ஏற வயது ஏற ஏற தான் இவர்களுக்கு இளமாய் திரும்பும். கம்பீரமான உடல்வாகு இந்த சூரிய பகவானால் தான் மகர ராசி என்பதற்கு ஏற்படுகிறது. 8ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவர் உஷ்ண கிரகம். சற்று சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றபடி பெரிய அளவு இந்த மாதம் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்கு சனி. மகர ராசி என்பர்கள் பெரும்பாலும் தொழில் வேலை நன்றாக போயிட்டுருக்குது, நல்ல வருமானம் வருது அப்படின்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிள்ளைகளுக்குள் ஒரே மனக்குழப்பமாக இருக்கும். ஒரு சந்தோஷமில்லாத நிலை நீடித்து கொண்டிருக்கும். அல்லது குடும்பத்தில் நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம், தம்பதிகளுக்குள் பிள்ளைகளுக்குள் நல்ல ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வேலை தொழில் மூலம் வருமான குறைபாடு, கடன் வாங்குகிற நிலை இப்படிலாம் ஏற்படும். ஏழரை நாட்டு சனி அப்படின்னாவே ஏதோ ஒரு வழியில் கஷ்டம் தொந்தரவு ஒரு மனிதன் வந்து மனதளவிலும் உடல் அளவிலும் அனுபவித்தே தீர வேண்டும். இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மகர ராசி என்பர்கள் உங்கள் வாக்கு உங்கள் பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் மட்டும் நீங்கள் இந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை நீங்கள் கவனமாக இருங்க. குடும்ப உள் விவகாரங்களை வெளியில் மற்றவர்கள் யாரிடமும் பேசாமல் இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கு நல்லது. மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ஆவணி மாதம் 10ஆம் தேதி தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி குருபகவான் பார்வையில் அமரப்போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நேச நிலையில் சென்றாலும் குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. இதுவரை வழிபாட்டில் தடை இருந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியல, வழிபாட்டில் தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் ஆவணி 10ஆம் தேதிக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு செய்யலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது, குரு பார்வையில் இருக்கும்போது புத்திர பாக்கியம் உண்டு. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உண்டு. பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தை இந்த மாதம் நல்லபடியாக முடியும். மகராசி என்பதற்கு பிள்ளைகள் வழியில் தொந்தரவுகள், நோய் நொடி தொந்தரவுகள்லாம் நீங்க போகிறது. உங்கள் மனம் இந்த மாதம் வந்து சந்தோஷம் அடையும். மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரிய சகாயஸ்தானத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து தைரியமாக இந்த மாதம் முயற்சி செய்யலாம். உங்கள் முயற்சி உங்கள் உழைப்புக்கு உண்டான பலன் வந்து இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். மூன்றாவது வீட்டிலே ராகு வரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் மனஸ்தாபம் இல்லாமல் மகராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆறாவது வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் செவ்வாய் வரும்போது பூமியால் லாபம். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு அந்த சொத்து பத்திரங்களை வாங்கிடலாம். பூரிய சொத்துக்கள் வழியில் இதை பிரச்சனை இருந்துச்சுன்னா, வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல்லேருந்து மீண்டு வந்து விடலாம். பூரிய சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்ய முடியாமல் அண்ணன் வந்தால் தம்பி வரல, தம்பி வந்தால் அண்ணன் வரல, பங்காளிகளுடன் சண்டை, இப்படி வந்து பூரிய சொத்துக்களில் வில்லங்க இருக்கக்கூடியவர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு அந்த வில்லங்கத்திலிருந்து நீங்கள் வந்து மீண்டு வந்து விடலாம். பூரிய சொத்து பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. ஆறாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது எதிரிகள் தொல்லை இல்லை, பகை ஒடுங்கும். உங்களுக்கு நோய் நொடி தொந்தரவு இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும்.
கடன் இருந்தால் கடனை கட்டலாம். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து வேலை தேடுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை உண்டு. உயர் பதவிக்காக நீங்கள் வந்து காத்து கொண்டிருப்பவர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு உயர் பதவி உண்டு, கூடுதல் சம்பளம் உண்டு. செவ்வாய் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த குரோதி வருடம் பங்குனி வரை 6, 7ஆம் வீட்டில் தான் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். இது வந்து மகர ராசிக்கு மிக மிக அற்புதமான அமைப்பு. ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் வந்து வக்கரகதியில் மீண்டும் 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். கடகராசியிலே புதன் அமர்வது புத்தி வெளியில் குழப்பங்களை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்கள் பெரிய அளவு பேர் ஆசைப்படாதீங்க. அப்புறமேட்டு வந்து குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. ஆவணி மாதம் 19ஆம் தேதி மீண்டும் சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். 8வது வீட்டிற்கு புதன் வரும்போது உங்களுடைய மனம் சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் வந்து சமாளித்து வெற்றி பெற்று விடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் 12ஆம் தேதி பாக்கியாதிபதி புதன் வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மகர ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி என்பதற்கு நிவர்த்தியாக போகிறது. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நட்சத்திர பாதம் பெயர்ச்சியாகும் போது கிடுகிடுன்னு வளர்ச்சியை மகர ராசி நண்பர்கள் இந்த மாதம் சந்திக்க போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் ஆவணி மாதம் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.